வாழ்க தமிழ், வாழ்க உலகத்தார். நான் உங்கள் அன்பு தோழன் பா. Moovendra Pandian. நாளொரு திருக்குறள் வரிசைக்காக இன்றைய பொழுதில் உங்களை நான் அன்போடு வரவேற்கின்றேன். இன்றைய தினத்தில் நாம் பொருட்பாலில் 66வது அதிகாரமாக உள்ள வினை தூய்மை என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற 658வது திருக்குறளை பற்றி சிந்தித்து செயலாற்ற காத்திருக்கின்றோம். வினை தூய்மை என்பதற்கு நற்செயல்களை செய்தல் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு நமக்காக வள்ளுவரால் வகுத்தமைத்து தரப்பட்டுள்ளது. இப்பொழுது நாம் 658வது திருக்குறளுக்கு செல்வோம். கடிந்த கடிந்தொரார் செய்தார்க்கு அவைதாம் முடிந்தாலும் பீழை தரும். கடிந்த கடிந்தொரார் செய்தார்க்கு அவைதாம் முடிந்தாலும் பீழை தரும். இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை இப்போது நாம் காண்போம். பெரியோர்கள் செய்யக்கூடாது என அறிவுறுத்திய செயல்களை ஒருவர் விரும்பி செய்து முடித்தாலும் கூட முடிவிலே அது அவருக்கு துன்பத்தையே தரும் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். மீண்டும் பொருள்: சான்றோர்கள் செய்யக்கூடாது என அறிவுறுத்திய செயல்களை ஒருவர் விரும்பி செய்து முடித்தாலும் கூட முடிவிலே அது அவருக்கு துன்பத்தையே தரும் என்பது இத்திருக்குறளுக்கான முழு பொருளாகும். ஆம் தோழர்களே, சான்றோர்கள் செய்யக்கூடாது என அறிவுறுத்திய எச்செயலையும் நாம் செய்யாது இருந்தால் நிச்சயம் நமக்கு நன்மையே கிடைக்கும். வள்ளுவரின் வழியினை பின்பற்றி வாழ்வில் நாமும் வெற்றி கனியினை ருசிப்போம். நன்றி, வணக்கம்.